அனைவருக்கும் வணக்கம். உணவும் உணர்வும்ல இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அப்பா பொண்ணு செஞ்ச paneer தான். ஆஃபீஸ் கிளம்புறதுக்கு முன்னாடி பால் காய்ச்சிட்டு தயிர் போட்டு வைக்கலாம் அப்படின்னு நினச்சேன். உடனே அப்பா பொண்ணு வந்து, அம்மா தயிர் போடாதீங்க, ஆல்ரெடி இருக்குது, நாங்கள் பார்த்துக்கிறோம், நீங்கள் கிளம்புன்ட்டாங்க. இப்படி சொன்னால் ஜாலி தானே. உடனே ஆஃபீஸ் நான் கிளம்பி வந்துட்டேன். ஈவினிங் வந்து பார்க்கும் பொழுது சூப்பராக paneer செஞ்சுருந்தாங்க. இந்த மாதிரி இந்த paneer கிரேவி எப்படி செய்கிறதுன்னு இப்போ குயிக்காக பார்க்கலாமா? கடாயில் 2 பட்டை, கிராம்பு 2, கொஞ்சமாக ஜீரகம், கொஞ்சம் சோம்பு போட்டுட்டு ஒரு பிரியாணி இலை போட்டு 4 ஏலக்காய் போட்டு நல்லா வதக்கிட்டு, பெரிய வெங்காயம் கொஞ்சம், பூண்டு 4, கருவேப்பிலை, கொத்தமல்லி, தக்காளி 2 போட்டு நல்லா அடிச்சுட்டு, அடித்த விழுத கடாயில் ஊற்றி நல்லா கொதி வந்த பிறகு பன்னீரை போட்டு ஒரு ஃப்ரை பண்ணிவிட்டு இறக்கி வச்சுருங்க. சைட் டிஷ்ஷாக பூரி போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இந்த கிரேவி எங்கள் குடும்பத்தில் எல்லாருக்குமே பிடிச்சது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.